விஷ சாராயம் குடித்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சியில் உள்ள கருணாபுரம் கிராமத்தில் கள்ளசாராயம் குடித்து பலர் உயிரிழந்த சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் அங்கு முகாமிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். அதன்படி தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து அவர்களின் கையை பிடித்து ஆறுதல் கூறினார். கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக நடிகர் விஜய் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல் நலம் பெற இறைவனை பிரார்த்திப்பதாக தெரிவித்திருந்த விஜய், அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தையே இது காட்டுகிறது என்றும் தெரிவித்திருந்தார். இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு தடுக்க வேண்டும் என்றும் அவர் அறிக்கையில் கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்வையிட்டார். அவர் மருத்துவமனைக்கு வருவதை ஏற்கனவே அறிந்தவர்கள் விஜயை காண அங்கு குவிந்தனர். சிலர் வா தலைவா, வந்து காப்பாற்று தலைவா என்று முழக்கமிட்டனர்.